श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாஹிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி தொண்ணூற்றி நாலு. அந்தஸ்திருதீயநயனைர்ஸ்வயமுத்தமாங்கைः ஆவிர்பவிஷ்யததிரிக்தமுகாம்புஜைர்வா ன்யஸ்யந்தி ரங்கரசிகஸ்ய விஹாரகாலே வாரக்ரமேண கிருதினோ மணிபாதுகே த்வாம். பதபதார்த்தம். மணிபாதுகே வாராய் கல்லிழைத்த பாதுகையே, கிருதினஹா புண்ணியசாலிகள், ரங்கரசிகஸ்ய ஸ்ரீ ரங்க விமானத்தில் ஆசையுள்ளவராயிருக்கின்ற பெருமாளுடைய விஹார காலே சஞ்சார காலத்திலே, அந்தஹா உள்ளிருக்கின்ற, திருதீய மூன்றாவதாயிருக்கின்ற, நயனைகி கண்களை உடைத்தானதாகவாவது, ஆவிர் பவிஷ்யத்து உண்டாகப் போகின்ற, அதிரிக்த வேறான, முகாம்புஜைர்வா தாமரை பூ போன்ற மூன்று முகங்களை உடைத்தானதாகவாதிருக்கின்ற, உத்தமாங்கைகி தலைகளாலே, துவாம் உன்னை, வாரக்கிரமேன முறையின் வரிசையினால், ன்யஸ்யந்தி சமர்ப்பிக்கிறார்கள் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பெருமாள் வந்து இப்போ சஞ்சாரத்தில் இருக்க, அப்போது வந்து பாதுகையை பெருமானுக்கு சமர்ப்பிக்க தலை மேலே கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறவர்களுக்கு என்ன ஆகிறது அப்படின்னு சொல்கிறார். அப்போ என்ன ஆகுமா? ஒன்று, இப்பொழுதே அவளுக்கு மூணாவது கண் இருக்குது, மூன்று தலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அல்லது பவி ஆவிர் பவிஷ்யத் உண்டாக போகின்ற, இல்லை இன்னைக்கு சமர்ப்பிக்கிறதுனால அவளுக்கு மூணாவது கண்ணோ அல்லது மூணு தலையோ வரக்கூடியவர்களாக இருப்பா அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது ஒன்று, இப்போ சமர்ப்பிக்கிறவாளே ருத்ரனும் பிரம்மாவுமா இருப்பா. ஏன்னா அவள் ஏற்கனவே இதை மாதிரி ஒரு ஒரு தடவை சமர்ப்பித்து அந்த புண்ணிய பலத்தினால தான் இன்னைக்கு அவளுக்கு அந்த பட்டமானது கிடச்சிருக்கு. அதுக்கு நன்றி செலுத்தும் விதமாக பாதுகைக்கு அவள் இன்னைக்கு சமர்ப்பிக்கிறாளா இருக்கும். அல்லது இன்னைக்கு வா இதை சமர்ப்பிக்கிறதுனால ஃப்யூச்சரில் எதிர்காலத்தில் உண்டாக போகின்ற, பவிஷ்யத்தின்னு ஃப்யூச்சர் டென்ஸில் சாய்க்கிறார், எதிர்காலத்தில் இவா வந்து ருத்ரனாவோ அல்லது பிரம்மாவாவோ ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இவா வந்து இவாளால் ஆக முடியும். ஏன்னா அப்பேற்பட்ட புண்ணியசாலிகளாக அவள் இருக்கா. புண்ணியசாலிகளால் மட்டும்தான் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ண முடியும்னு நம்ம பார்த்தோம். போன ஸ்லோகத்திலேயே புண்ணியசாலிகள் பற்றி சுவாமி சாய்ச்சிருந்தார். ஆக இந்த புண்ணியசாலிகள் இன்னைக்கு பிரம்மாவாக இருக்கிறதுனால நன்றி செலுத்துகிறா, அல்லது இன்னைக்கு பெருமாளுக்கு இந்த கைங்கரியம் பாதுகையை கொண்டு போய் திருவடியில் சேர்க்கறதுன்ற கைங்கரியம் பண்ணக்கூடியவாளுக்கு வருங்காலத்தில் பிரம்மாவாகிறதுக்கான ஒரு பட்டமானது கிடைக்கும் அப்படின்னு சாய்க்கிறார். இப்போது நமக்கு இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வரும். அதாவது பாதுகையானவளால் மோட்சமே கொடுக்க முடியும்னு நிறைய ஸ்லோகத்தில் சுவாமி இதுக்கு முன்னாடி சாய்ச்சிருக்கார். ரங்கநாதனாலையும் நிச்சயமாகவே முடியும். ஏன்னா மோட்சமிச்சே ஜனார்தனாத்னு பெருமாளால் மட்டும்தான் மோட்சத்தை கொடுக்க முடியும். இப்போது இவ இந்த மாதிரி கைங்கரியம் பண்ணுறவாளுக்கு மோட்சத்தையே கொடுக்கலாமே, எதுக்காக இவாளுக்கு வந்து வெறும் ஒரு பிரம்ம பட்டமோ அல்லது சிவப்பட்டமோ தான் கொடுக்கறா அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு கேள்வி அடியன் மாதிரி கொஞ்சம் நீச்ச புத்தி இருக்கிறவாளுக்கு இந்த மாதிரி அடிக்கடி சந்தேகம் தோணும். ஏன் பாதுகையால் மோட்சமே கொடுக்க முடியுமே, ஏன் வெறும் பிரம்மப்பட்டமோ அல்லது சிவப்பட்டமோ தான் கொடுக்கறா அப்படின்னு இந்த ஸ்லோகத்தை ஆராயும் போது நமக்கு நிறைய விஷயங்கள் ஸ்ரீமத் ரகசியத்ரயசாரத்தோடு சேர்த்து பார்க்கும்போது நமக்கு புரிய வருது. என்ன விஷயம் அப்படின்னா, புண்ணியசாலிகள் கிருதினகா புண்ணியசாலிகள், புண்ணியமானது மோட்சத்துக்கு ஒரு தடையான விஷயம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுறதன் மூலமாக வர பலனை கூட பெருமாள்கிட்டயே தான் கொடுத்துடணும், அந்த புண்ணியத்தை நம்ம ஏற்றுக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் புரியுறது. ஏன்னா புண்ணியம்ன்றது கூட பிராப்தி விரோதியாக தான் இருக்குது நமக்கு. ஆக அந்த மாதிரி புண்ணியத்துக்கேற்ற பலன் கொடுக்கணும்னா அதுக்கு உச்சபட்ச பலனாக என்ன கொடுக்கலான்னா பிரம்ம பட்டத்தை கொடுக்க முடியும். ஆக நம்ம வந்து புண்ணியசாலிகளாக இருந்து எதை கேட்குறோமோ நம்முடைய தாயாரான அந்த பாதுகையானவள் நம்ம கேட்கறத கொடுக்குறா. அப்போ நம்ம புண்ணியசாலிகளாக இருந்து கேட்க வேண்டியது என்ன, இந்த புண்ணிய பலத்தையும் பெருமாளுக்கே சமர்ப்பிச்சுட்டு, அதுவும் என்ன சேர்ந்ததில்லை பெருமாளே ஒன்றை சேர்ந்தது தான்னு சொல்லிட்டு மோட்சத்தை நம்ம தான் கேட்கணும். நம்ம நின் சரணே சரணென்னும் துணிவு பூண்டேன்னு நம்ம தான் அவன் திருவடியில் விழுந்து எனக்கு மோட்சத்தை கொடுன்னு கேட்கணும். ஆக அவளாக கொடுக்க மாட்டாள். ஏன்னா அது யாரால கேட்கப்படுறதோ அவளுக்கு தான் அது கிடைக்கும். அது ஒரு விஷயம். இந்த மாதிரி இந்த பிரம்மப்பட்டம் சிவப்பட்டம்ங்கிறது நிறைய இடத்துல சுவாமி எடுத்திருக்காரு. இது வரைக்கும் நம்மளே நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோம், பிரம்மப்பட்டம் கிடைக்கும் சிவப்பட்டம் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம். இப்போ இதுக்கு ஸ்ரீமத் ரகசிய திரயசாரத்தில் நம்ம சுவாமி அழகாக சாய்ப்பாருன்னு, அதாவது ஒரு ஒரு பெரிய கிணறு இருக்குது. சுவாமியோட வார்த்தைப்படியே அது சொல்லும்போது முப்பத்தி ரெண்டு அடிக்கு ஒரு கிணறு இருக்குது அப்படின்னா, நீ முதல் அடியில் கீழே விழுந்தாலும் சரி, முப்பத்தி ரெண்டாவது அடியில் விழுந்தாலும் சரி, நீ கணத்துக்குள்ளே தான் விழுவ. ஆக இந்த சம்சார பந்தம்ன்ற அந்த கணத்துக்குள்ளே தான் நீ இருப்ப. அதை தாண்டினாதான் மோட்சமானது கிடைக்கும். நீ வெறும் புல் பூண்டு மரம் செடி கொடியாக இருந்து முதலடியில் விழுந்தா என்ன, பிரம்ம பட்டத்தை வாங்கிட்டு முப்பத்தி ரெண்டாவது அடியில் விழுந்தா என்ன, நீ கணத்துக்குள்ளே தான் இருக்க. இன்னும் நீ இந்த மூலப்பிரகிருதியை விட்டு வெளியிலேயே போகலை. ஆக நீ இந்த கிணறை இன்னும் தாண்டுற நேரமே வரல, உனக்கு இன்னும் மோட்சத்துக்கான பிராப்தமே வரல. ஆக இதெல்லாமே பிராப்தி விரோதி தான். முதல் அடியில் விழுந்தாலும் பிராப்தி விரோதி தான், முப்பத்தி ரெண்டாவது அடியில் விழுந்தாலும் பிராப்தி விரோதி தான். ஆக நமக்கு அப்போ என்னதான் அதுக்கு வழி அப்படின்னா, ஸ்ரீமத் பாஷ்யகாரர் நமக்கு இதுக்கான தெளிவு கொடுத்துருக்கார். நம் சுவாமி சாய்க்கிறார்.
தஸ்ய ச வசீகரணம் தத் சரணாகதிரேவ. சரணாகதிரேவ, சரணம் பெருமாளோட திருவடி ஒன்னே தான் அந்த மோட்சத்துக்கு நமக்கான கதி. ஆக அந்த முப்பத்தி ரெண்டு அடியையும் தாண்டி நம்ம மோட்சத்துக்கு போகணும்னா அதுக்கு நமக்கு இருக்கிற ஒரே ஒரு வழி என்னன்னா பெருமாளை வசீகரிக்கிறது தான் ஒரே வழி. பெருமாளோட விரோதத்தை சம்பாதிச்சதுனால தான் நம்ம இன்னும் இந்த சம்சார பந்தத்தில் இருக்கோம். ஆக இந்த இந்த சம்சார பந்தத்துலேருந்து நம்ம வெளியில போகணும் அப்படின்னா அது பிரம்ம பட்டமாக இருந்தாலும் நம்ம துறந்து போகணும். அதுக்காக தான் சுவாமி நமக்கு அங்கங்கே நிறைய சாய்க்கிறார். இது வெறும் பிரம்ம பட்டத்தை தான் கொடுக்கும், சிவன் பட்டம் தான் உனக்கு கிடைக்கும், அதுக்கு நீ ஆசைப்படாத அப்படிங்கிறத ஒவ்வொரு இடத்துலையும் நமக்கு மனசுல செதுக்கிண்டே வர்றார் சுவாமி. ஆக நீ முப்பத்தி ரெண்டாவது அடியில விழுந்தாலும் சம்சார சாகரத்தை விட்டு போமாட்ட. அப்படி போகணும்னா அதுக்கு நீ பெருமாளை வசீகரிக்கணும். பெருமாளை வசீகரிக்கிறதுக்கு ஒரே வழி எது அப்படின்னா சரணாகதி தான். தஸ்யச்ச வசீகரணம் தத் சரணகதி சரணாகதிரேவ அப்படின்னு பாஷ்யக்காரர் சாதிச்சதா நம் சுவாமி ஸ்ரீமத் ரகசிய திரயசாரத்துல சாதிச்சிருக்கார். ஆக புண்ணியசாலியா இருந்தா பிரம்ம பட்டம் தான் கிடைக்கும், பக்தனா இருந்தாதான் மோட்சமானது கிடைக்கும். ஆக எந்த ஒரு கைங்கரியம் பெருமாளுக்கு பண்ணும் போதும், போன ஸ்லோகத்துல பார்த்தோம், பெருமாளுக்கு அவ வந்து கைங்கரியம் பண்ணி நிறைய இடத்துல மண்டகப்படிக்கெல்லாம் அவ வந்து செலவழிச்சு பண்றா. இதெல்லாம் வசதி தான், அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. பெருமாளை அனுபவிக்கிறதுன்றது ஒரு வசதியான விஷயம்தான். ஆனா அந்த பலனை நம்ம ஏத்துண்டோம்னா நம்ம புண்ணியசாலியாரும். ஆனா அந்த பலனையும் அவன் திருவடி வாரத்துல சமர்ப்பிச்சுட்டோம்னா நம்ம பக்தர்களாரும். புண்ணியசாலியானா பிரம்மாவா தான் ஆக முடியும், பக்தனா இருந்தாதான் நமக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த ஸ்லோகத்தின் மூலமா நமக்கு உணர்த்துறாரடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.